Milky Mist.
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா ஒன்லி மில்கி மிஸ்ட்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இது Digital Thinnai. சென்னைக்கு வந்த மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பாஜக நிர்வாகிகளை சும்மா வெளுத்து வாங்கிட்டாராம். அதனால கமலாலயமே கொதிச்சு போயிருக்கான். கூடவே Kanimozhi அவர்கள், தங்கம் தென்னரசு அவர்கள்லாம் டெல்லியில தன்னை சந்திச்ச போது என்ன பேசுனேன் அப்படிங்கிறதையும் வெளிப்படையா சொல்லியிருக்கிறாராம். ஆக ரொம்ப சஸ்பென்ஸ் வைக்காதீங்க, என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஐடிசி ஹோட்டல் மீட்டிங்ல இருந்து தான் ஆரம்பிக்கணும். அப்படி ஐடிசி ஹோட்டலில் என்ன நடந்துச்சு? சென்னை ஐடிசி கிராண்ட் சோழாவில் காலை உணவு முடித்த கையோட பாஜக மாநில நிர்வாகிகள், சென்னை மாவட்டங்களுடைய தலைவர்கள் ஆலோசனை கூட்டத்தை நடத்தினார் நிர்மலா சீதாராமன். இதில் மொத்தம் ஐம்பது பேர் கலந்துக்கிட்டாங்க. இந்த கூட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சில உஷாரான வேலையும் பார்த்துருக்குறாங்க நிர்மலா சீதாராமன். அதாவது தனக்கு பின்னால் பாதுகாப்புக்கு நின்றிருந்த தமிழக அரசுடைய காவல்துறை அதிகாரியை கூப்பிட்டுருக்குறாங்க. இங்கே இருந்து நீங்கள் ரிப்போர்ட் அனுப்பாதீங்க, வெளியே இருந்து உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதை ரிப்போர்ட்டாக ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு அனுப்பிக்கங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன் அப்படி சொன்னார் அப்படின்னா, தமிழக அரசுக்கு லைவாக எந்த ரிப்போர்ட்டும் போகக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப உஷாராகவே இருக்கிறாராம் நிர்மலா சீதாராமன் அவர்கள். அதே போல் கூட்ட அரங்குக்குள்ளேயும் வாட்டர் பாட்டில்லாம் வச்சுக்கிட்டு இருந்த ஹோட்டல் பணியாளர்கள் மூன்று பேரையும் கூட அங்கேருந்து அனுப்ப சொல்லிட்டாங்களாம். யாரும் இங்கே இருக்க வேண்டாம், நம்ம நம்ம கட்சியை பற்றி பேச இருக்கிறோம், நிர்வாகிகள் ஓப்பனாக அவங்களுடைய கருத்துக்களை சொல்லலாம், இந்த ரிப்போர்ட் எதுவும் வெளியில் லீக் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அங்கே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இன்ச் பை இன்ச்சாக நம்ம சொல்ல போகிறோம். சரி, இந்த விஷயத்துக்கு வருவோம். கூட்டத்தில் பேசிய நிர்மலா சீதாராமன், பார்லிமெண்ட் எலெக்ஷனில் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நம்ம வேலை செஞ்சோம், தமிழ்நாடு தலைமை கேட்டது எல்லாத்தையுமே நம்ம செஞ்சு கொடுத்தோம், ஆனால் ஒரு சீட்டு கூட நமக்கு வெற்றி கிடைக்கவே இல்லையே, ரொம்ப வருத்தமாக இருக்குது, எவ்வளோ செஞ்சு கொடுத்தாலும் இங்கே ஜெயிக்க முடியாதா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதற்கு பின்னாடி இதுக்கெல்லாம் யாரெல்லாம் காரணம் அப்படின்லாம் நான் குறிப்பிட்டு குறை சொல்லலாம் விரும்பலை. தமிழ்நாட்டில் நம்ம கட்சியோட வளர்ச்சியை யாராலையும் தடுக்க முடியாது. உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை தலைமை தாராளமாக செய்யும். வளர்ச்சிக்கு உழைங்க, அடுத்து வெற்றியை நோக்கி தான் நம்மளுடைய பயணம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே சமயம் எலெக்ஷனில் நாம் ஏன் தோல்வி அடைஞ்சோம் அப்படிங்கிறதையும் நம்ம யோசித்து பார்க்கணும். இங்கே உங்களுடைய கருத்துக்களை தாராளமாக தயக்கம் இல்லாமல் ஒவ்வொருத்தரும் சொல்லலாம் அப்படின்னு நிர்வாகிகளை அழைத்திருக்கிறார் நிர்மலா சீதாராமன். அப்போது நிர்வாகிகள் யாருமே கருத்து சொல்ல முன்வராமல் தயங்கிக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. அதனால திரும்பவும் நிர்மலா சீதாராமனே பேசியிருக்கிறாங்க. அமெரிக்காவுடைய ஐம்பது சதவீத வரி விதிப்பால் நம்ம தமிழ்நாட்டில் திருப்பூருக்கு ரொம்பவே பாதிப்பு இருக்குது. இந்த பாதிப்புகளை சரி செய்கிற மாதிரி பெரிய பேக்கேஜ் ஒன்றை அறிவிப்பது பற்றி டெல்லியில் ஆலோசனை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்ல, அடுத்தடுத்து பேச தொடங்கி இருக்கிறாங்க நிர்வாகிகள். தங்கம் விலையில ஏற்றம் இறக்கம் இருக்கு, இது பொதுமக்களை ரொம்ப கடுமையா பாதிக்குதே அப்படின்னு நிர்வாகி ஒருவர் சொல்ல, தங்கம் விலை அப்படிங்கிறது வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட்ல ஏற்படுற அந்த இம்ப்ரூவ்மெண்ட்டை பொறுத்து இருக்குங்க அப்படின்னு நிர்மலா சீதாராமன் பதில் சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு பிறகு இன்னொரு நிர்வாகி எழுந்து, தமிழ்நாட்டுக்கான நூறு நாட்கள் வேலைக்கான நிதியை தரலைன்னா இங்கே மக்கள்கிட்ட அதிருப்தி வருந்தானே அப்படின்னு சொல்ல, இடைமறித்த நிர்மலா சீதாராமன், இது ரொம்ப முக்கியமான விஷயம், தமிழ்நாடு எல்லா துறையிலையும் அப்படி வளர்ந்துருச்சு இப்படி வளர்ந்துருச்சு அப்படின்னு ஒரு பக்கம் அரசு சார்பாக பிரபகண்டா பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நூறு நாள் திட்டத்துக்கு ஐயா நிதி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. வளர்ச்சி அடைந்த மாநிலத்தில் நூறு நாட்கள் திட்டத்துக்கான தேவை என்ன அப்படிங்கிற கேள்வி வரலையா? மினிஸ்டர் தங்கம் தென்னரசு, கனிமொழி எம்பி எல்லாம் என்னை சந்திச்சப்பவும் நான் இதைத்தான் சொன்னேன் அப்படின்னு விளக்கி இருக்கிறார். அதற்கு பிறகு பாஜக மாநில செயலாளர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய கராத்தே தியாகராஜன் எழுந்து, மேடம் நான் சொல்கிறத தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு பீடிகை போட்டிருக்கிறாரு. உடனே அனைவரும் அவர் என்ன சொல்ல போகிறாரு அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போது கராத்தே தியாகராஜன் பேசும்போது, ஜிஎஸ்டியில் எஸ்ஜிஜிஎஸ்டியை மாநில கமர்ஷியல் டேக்ஸ் அதிகாரிகள் வசூலிக்கிறாங்க. பல நிறுவனங்களை மிரட்டி தான் இவங்க வசூலிக்கிறாங்க. அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் சிஜிஜிஎஸ்டியை வசூலிக்கிற அதிகாரிகளும் லட்சக்கணக்கில் மிரட்டி பணம் வாங்குறாங்க. இது கடுமையாக அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு, இதை தவிர்க்கணும்னு சொல்ல, அப்போது குறுக்கிட்ட நிர்மலா சீதாராமன், இதை யார் சொல்கிறது, அப்படி சொல்கிற அசோசியேஷன் பீப்புள் யாராவது இருந்தால் வந்து என்னை பார்க்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதற்கு பிறகும் தொடர்ந்து பேசிய கராத்தே தியாகராஜன், பிரதமர் மோடிக்கு ரொம்ப நெருக்கமானவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். அவர் நடித்த கூலி படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கு சென்சார் போர்டு. இந்த படத்தை தியேட்டரில் போய் குழந்தைங்க பார்க்க முடியலை. ஏ சர்டிஃபிகேட் கொடுத்ததுனால டிவிலையும் அவங்களால போட முடியலை. இதுக்காக அவங்க நீதிமன்றத்துக்கு போய் யூஏ சர்டிஃபிகேட் கேட்டால் சென்சார் போர்டு சார்பாக ஆஜரான நம்ம மத்திய அரசுடைய அட்வொகேட் ஜெனரல் கடுமையாக இதை எதிர்க்கிறாரு. நம்ம பிஎம் மோடிக்கு வேண்டிய ரஜினி படத்துக்கு இப்படி கெடுபிடி காட்டினா எப்படி மேடம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். கூடவே கொஞ்சம் தூவி இருக்கிறாரு. என்ன விஷயம் அப்படின்னா, மனுஷிங்கிற திரைப்படம் நமக்கு எதிராக இருக்கிறது, இடதுசாரி டைரக்டர் வெற்றிமாறனுடையது. அந்த படத்துக்கும் இதே மாதிரி சிக்கல் வந்தது. அவங்க கோர்ட்டுக்கு போய் சாதகமான ஆர்டரை வாங்கிட்டாங்க. நாம் கடுமையாக கோர்ட்டில் அவங்கள எதிர்க்கலை, வாதாடலையே அப்படிங்கிறத உன்னிப்பாக கேட்டிருக்கிறார் நிர்மலா சீதாராமன். அப்போது பாஜக நிர்வாகிகள் சிலர் மத்திய அமைச்சர் எல் முருகனைத்தான் தியாகு மறைமுகமாக சொல்கிறார் அப்படின்னு கிசுகிசுத்திருக்காங்க. இதற்கு பின்னாடி திமுக அரசு உங்களுடன் ஸ்டாலின்கிற பேர்ல இருபத்தாறு திட்டங்களை அரசு அதிகாரிகளை வச்சு முகாம் நடத்துது. அதுபோல நாமும் பிரதமர் மோடி படத்தை வைத்து மத்திய அரசுடைய திட்டங்கள் பற்றி மத்திய அரசு அதிகாரிகள் மூலம் தமிழக மக்களிடம் சொல்லக்கூடிய முகாம்களை நடத்தணும் மேடம் அப்படின்னு சொன்ன கையோடு அடுத்ததா ஒரு அஸ்திரத்தை வீசியிருக்கிறார் கராத்தே. அதாவது தமிழ்நாட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சரியாக செயல்படலைங்க, அவங்க இன்னும் ரொம்ப தீவிரமாக நடவடிக்கை எடுக்கணும்னு தான் எல்லாருமே எதிர்பார்க்குறோன்னு சொல்ல ரொம்ப அமைதியாக உன்னிப்பாகவும் கேட்டுக்கொண்டாராம் நிர்மலா சீதாராமன். அடுத்து கராத்தே தியாகராஜனை தொடர்ந்து அண்ணாமலை ஆதரவாளரான அமர் பிரசாத் ரெட்டி எழுந்து மத்திய அரசோட ஸ்கீம்ஸை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு மேடம் கொஞ்சம் கைட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போது நிர்மலா சீதாராமன் அதை ரசிக்காமல் கடுப்படித்து விட்டாராம். இப்படித்தான் நான் கோவையில் முகாம் போட்டு லோனெல்லாம் ஏற்பாடு செஞ்சு கொடுத்தோம். அப்போ தான் ஹோட்டல் அதிபர் ஒருவர் தனிப்பட்ட முறையில் என்னோட பேசிய அந்த வீடியோ வைரலாக்கப்பட்டுச்சு. அந்த பிரச்சனையில் நாங்கள் யாரும் மன்னிப்பெல்லாம் கேட்கல, ஆனால் தமிழக பாஜக தலைமை தான் மன்னிப்பு கேட்டது அப்படின்னு சொல்லிட்டு கராத்தே தியாகராஜன் சொன்னதை போல இதையும் நான் சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்கன்னு கடுப்படிச்சிருக்கிறாரு நிர்மலா சீதாராமன். ஆக அண்ணாமலை மீதான கோபத்தை அமர் பிரசாத் ரெட்டி பேசியதுனால இதுதான் சான்ஸ்னு கொட்டிட்டார் மினிஸ்டர்னு அப்பவும் பாஜக நிர்வாகிகள் ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆக நிர்மலா சீதாராமன் நடத்திய இந்த ஆலோசனை கூட்டத்தில் மத்திய அமைச்சர் எல்முருகன் பெயரை குறிப்பிடாமல் கராத்தே தியாகராஜன் முன்வைத்த புகார்களும் அமர் பிரசாத் ரெட்டியால் அண்ணாமலை மீதான அதிருப்தியை நிர்மலா சீதாராமன் கொட்டியதும் தான் இப்போது பாஜக வட்டாரங்களில் ஹைலைட் பேச்சாக இருக்கு. சரி, இது ஒரு பக்கம் அப்படின்னா அண்ணாமலையோட விஷயத்துக்கு வருவோம். அண்ணாமலை மீண்டும் வேதாள முருங்கை மரம் ஏறிய கதையாக எடப்பாடி பழனிசாமியை மறைமுகமாக விமர்சித்து பேச தொடங்கி இருப்பதும் கூட இதற்கு பிறகுதான் சொல்லப்படுது. சமீபத்தில் நெல்லையில் நடந்த அந்த கூட்டத்தில் அண்ணாமலை பேசும்போது இபிஎஸ்ஐ முதல்வர் நாற்காலியில் அமர வைக்க வேண்டும் என்றெல்லாம் பேரை குறிப்பிட்டு பேசினார். ஆக அதற்கு பிறகு அமித்ஷா சொல்லி சமாதானம் அடைந்து விட்டார் அண்ணாமலைன்னு வந்தது. ஆனால் திரும்பவும் வேதாளம் முருங்கை மரம் ஏறி இருக்கு. கோவை பிரஸ் மீட்டில் எடப்பாடி பழனிசாமி தற்குறி, அவர் முதல்வர் ஆவதற்கு தகுதி இல்லை என்றெல்லாம் விமர்சித்த நீங்கள் இப்போ அவரோட கூட்டணி வைத்துள்ளீர்களே என செய்தியாளர் ஒருவர் கேள்வி கேட்க, எல்லார்கிட்டையும் எனக்கு அன்பு பண்பு பாசம் இருக்குண்ணா, உங்களுக்கு தெரியும், எனக்கு தனிப்பட்ட முறையில் கோபம் ஆற்றாமையெல்லாம் இருக்குன்னு மறைமுகமாக எடப்பாடி மீதான கோபத்தை வெளிப்படுத்தி இருந்தார். அதனால் இனிவரும் நாட்களில் அண்ணாமலை வடிவத்தில் என்னவெல்லாம் பிரச்சனை வெடிக்குமோ என கமலாலயத்தில் காய்ச்சல் அடிக்கிறது. இவ்வளவு கலைபரத்துக்கு நடுவில் ஒரு விஷயத்தை கவனிக்காம விட்டுறலாமா? நிர்மலா சீதாராமன் விசிட்டில் முக்கியமான சம்பவமும் நடந்திருக்கு. ஜி கே மூப்பனார் நினைவிடத்துக்கு போய்விட்டு இலகணேசன் வீட்டுக்கு போய் அவரது உருவப்படத்துக்கு மாலை அணிவித்தார்.
அத்துடன் இல்லாமல் வழக்கத்துக்கு மாறாக கிண்டியில் உள்ள காமராஜர் நினைவிடத்துக்கு போய் மரியாதை செலுத்தியிருக்கிறார். காமராஜர் சிலைக்கும் மாலை அணிவித்திருக்கிறார் நிர்மலா சீதாராமன். சென்னைக்கு வரும்போது காங்கிரஸ் கட்சி தலைவர்களான சோனியா காந்தி, ராகுல் காந்தி கூட காமராஜர் நினைவிடத்துக்கு போகாத நிலையில் பாஜகவை சேர்ந்த மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் காமராஜர் நினைவிடத்துக்கு போய் மரியாதை செலுத்தியது ரொம்ப முக்கியமாச்சே. இனிவரும் நாட்களில் அது எப்படியெல்லாம் எதிரொலிக்கப் போகிறது அரசியல் அரங்கில் அப்படின்னு பார்க்கலாம்.
Milky Mist.
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.